எண்ணாகமம் 23:23 வாசிங்க. கவனிங்க, யாக்கோபுக்கு விரோதமான என்ன இல்லையா? இன்னைக்கு என்ன மந்திரம், அன்னைக்கே மந்திரம் இருந்திருக்குது. ஆனா மந்திரம் தான் இருந்துச்சே ஒழிய யாக்கோபுக்கு அது பலிக்காது. நீ எவ்வளோ பெரிய மந்திரவாதியா வேணா இரு, இவங்களுக்கு எகெயின்ஸ்டா பேசி உன்னால் அதை செயல்படுத்த முடியாது. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் நம்புறவங்களுக்கு வேணா இருக்கலாம், ஆனா இவங்களுக்கு இருக்காதுங்க. இந்த group of people, they are blessed people. அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
குறி சொல்லுதலும் இல்லை.
அந்த ஜனத்தை பத்தி பிலேயாம் வந்து ராஜாக்கு சொல்லி கொடுக்குறாரு. இவங்க யார் தெரியுமா? இவங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் நீ வந்து இது பண்ண முடியாது. 8வது வசனம் வாசிங்க, 23:8. தீர்க்கதரிசி கேட்குறாரு, தேவன் சபிக்காதவனை நான் எப்படி? கர்த்தர் இவங்களை ஆசீர்வச்சிருக்காரு, இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இவங்க மேல என்னால என்ன பேச முடியாது? சாபத்தை பேச முடியாது. யோசிச்சு பாருங்க. ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன், நீ சூஸ் பிளெஸ்ஸிங்னு சொல்லி கொடுத்தவர் ஆசீர்வாதத்துக்கு கீழே வாழ்ந்தவங்களை சபிக்க ஒருத்தன் வரான். அவன் வாய் சபிக்க வரமாட்டேந்து அவன் சொல்றான், கர்த்தர் இவங்களை ஆசீர்வதிக்கிறார், இவங்களெல்லாம் என்னால் சபிக்க முடியாது. இந்த ஜனம் யாருன்னா ஆபிரகாம் வழியா பிறந்த ஜனம், சரிங்களா? இப்போ நீங்க யோசிக்கலாம், பிரதர் நாங்கெல்லாம் ஆபிரகாம் வழியில வரலையே, எங்க வாழ்க்கையிலலாம் இப்போ சாபம் வருந்தானே, அந்த சந்ததிக்கு தானே ஒருத்தனும் சபிக்க முடியாதுன்னு சொன்னாரு, எங்க வாழ்க்கையில சாபம் வரலாம்ல, அப்ப எங்க முற்பிதாக்கள் எங்களுடைய முன்னோர்கள் இவங்க வழியா சாபம் வந்திருக்கலாம்ல எங்களுக்கு. எந்த வழியா வேணா சாபம் வரலாம். ஆனா நான் ஒரு ஃபில்டரை காமிக்கிறேன் பாருங்க, அந்த ஃபில்டரை தாண்டி சாபம் வரவே முடியாது. ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சிருக்கிறார் ஆண்டவர். பாருங்க, வடிகட்டின்னு நம்ம ஒன்று யூஸ் பண்றோம். அந்த வடிகட்டி யூஸ் பண்ணும்போது நமக்கு தெரியும், டீ டஸ்டெல்லாம் மேலே நின்றும், டீ மாத்திரம் கீழே வரும். எதுக்கு வடிகட்டுறோம்னா, இந்த வடிகட்டியை தாண்டி டீ தூள் இறங்காது. ஆனால் டீ தூள் இல்லாமல் டீயை மாத்திரம் நீ என்ன பண்ணலாம், குடிக்கலாம். அந்த ஃபில்டர் வந்து எது இதை தாண்டக்கூடாதுன்னு அது டிசைட் பண்ணுது. அது மாதிரி கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஃபில்டர் வச்சிருக்கிறாரு. இந்த ஃபில்டரை தாண்டி கர்ஸ் வர முடியாது, கவலைப்படாத. இந்த ஃபில்டரை தாண்டி சாபம் நுழைய முடியாது, கவலைப்படாத. இந்த ஃபில்டரை நீ போட்டனா சாபமெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறியே ஆக வேண்டும். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிங்க. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மளை என்ன பண்ணிட்டாராம்? நீங்களாக்கிட்டாராம், மீட்டு கொண்டாராம். நான் ஏற்கனவே சொன்னேன், சாபம் எதனால தான் வந்துச்சு? நியாயப்பிரமாணத்தினால தான் வந்துச்சு. நியாயப்பிரமாணம் தான் சொல்லுது, இதை செஞ்சா ஆசீர்வாதம், செய்யலைன்னா சாபம். நியாயப்பிரமாணம்னு ஒன்று வரலைன்னா சாபம்னு ஒன்று வந்திருக்காது.
மனுஷனால பூமி சபிக்கப்பட்டதே ஒழிய மனுஷனுக்கு சாபம் வந்ததே இல்லை. நியாயப்பிரமாணம் தான் மனுஷன் மேல சாபத்தை கொண்டு வந்துச்சு. உன்மேல இப்பொழுது சொல்லப்படுகிற சாபங்கள் எல்லாம் வந்து பலிக்கும் அப்படின்னு வேதம் சொல்லுது. இந்த நியாயப்பிரமாணம் தான் ஜட்ஜ் பண்ணி நீ கரெக்டு, நீ தப்பு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ சபிக்கப்பட்டவன் ரெண்டு குரூப்பா பிரிச்சது. ஆனா சிலுவையில இயேசு ஒரு காரியத்தை செய்தார். நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். இயேசு ஃபர்ஸ்ட் செஞ்ச வேலை சாபத்திலிருந்து உங்களை நீக்கிட்டாராம். சாபம் உங்க மேல பழிக்க முடியாது. சிலுவை இன்னைக்கு நம்ம கொண்டாடணும். நிறைய பேருக்கு சிலுவை ஒரு புனித சின்னமா இருக்கு. நான் சொல்றேன், சிலுவை ஒரு வெற்றியின் சின்னம். சிலுவை உங்க வாழ்க்கையில வெற்றி கொடுத்த சின்னம். உங்களுக்கு வர வேண்டிய சாபத்தை ஃபில்டர் பண்ணது எதுனா சிலுவைங்கிற. சிலுவைன்னு ஒன்று இல்லைன்னா இன்னைக்கு நீங்களும் நானும் ஏதோ ஒரு சாபத்தில் உட்கார்ந்துருப்போம். சிலுவைன்னு ஒன்று இருக்கிறதுனால நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நாம் நீங்களாக்கி மீட்கப்பட்டிருக்கிறோம். You are free from curse. சாபத்திற்கு நீங்களாகி இருக்கிறீர்கள், சாபத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். சாபம் உங்கள் வாழ்க்கையில் செயல்பட முடியாது. சாபத்தை நீக்கிட்டு இப்ப எதை கொண்டு வராராம்? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் விசுவாசத்தினாலே பெரும்படியாகவும் இப்படி ஆயிடுச்சு.
உண்டான ஆசீர்வாதம்.
கவனிங்க, இதை மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க, சொல்லி முடிக்கிறேன். ஆபிரகாம கர்த்தர் என்ன பண்ணாரு? ஆசீர்வச்சார். ஆபிரகாம் என்ன பண்ணாரு? சாபம் கொடுத்தாரு ஆபிரகாமுக்கு. ஆபிரகாமுக்கு என்ன சொன்னார்னா, ஒருத்தவனை சபிச்சாலும் செல்லாதுன்னார். உன்னை சபிச்சாலும் அவனுக்கு தான் போகுமே ஒழிய உனக்கு போகாது. ஒன்லி பிளெஸ்ஸிங் தான் உனக்கு. பிளஸ்ஸட் லைஃப் வாழுவ, ஆசீர்வாதமாக வாழ்வ, சாபம் பக்கத்துலேயே வர முடியாது. இது ஆபிரகாம். அதுக்கப்புறம் தான் யார் வரானா? மோசே வராரு. மோசே மூலமா கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணத்தில் என்னென்ன வந்துச்சு? ஆசீர்வாதமும் சாபமும். ஆசீர்வாதமும் இருக்கு, சாபமும் இருக்கு. இது ரெண்டும் கலந்துருக்கு. ரெண்டுல எது வேணா உனக்கு வரலாம். மோசேயின் காலம் போயிட்டே இருக்குது. இப்ப கிறிஸ்து வராரு. கிறிஸ்து வந்து என்ன பண்றாருன்னா, சாபத்தை என்ன பண்றாரு? ஸ்டாப் பண்றாரு. சிலுவையில கிறிஸ்து என்ன பண்றாரு? சாபத்திற்கு நீங்களாக்கி நம்மை மீட்டு நம்மளை கொண்டு எங்க கனெக்ட் பண்றாரு? ஆபிரகாமோட கனெக்ட் பண்ணாருன்னா நடுவுல வந்த கர்ஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சாபத்தை நீங்களாக்கி டைரக்ட் கனெக்ஷன் எங்க போடுறாருன்னா ஆபிரகாமோட போடுறேன்றாரு. ராமே.